வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு அனுர அரசாங்கம் நடவடிக்கை. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை, அஜித் பி பெரேரா தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் மர்ம காய்ச்சல் காரணமாக ஏழு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கொள்கை மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் இருந்து நூற்றி பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த குழுவில் உயர்தர பாதுகாப்பில் அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் பிரபாகரன் என்ற சித்தாந்தம் கொண்டவர்கள் இதுவரை இல்லாதொழிக்கப்படாத நிலையில் அந்த பயங்கரவாதத்தை இல்லாதொழிக்க வழிவகுத்த முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பது மிகவும் பாரதூரமான நிலை என சட்டத்தரணி மனோஜ் கமகே விசனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது சபாநாயகரோ விளக்கம் அளிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு செய்யாவிட்டால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவோம் என பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். அவர் உண்மையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கலாநிதி பட்டம் பெற்றிருந்தால் இந்த கதைக்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் அதற்கு பதில் தராமல் காலம் தாழ்த்தி வருவதும் அரசாங்கம் தரப்பில் பேசப்பட்ட ஊடகவியலாளர் செய்தியில் பதிலளிக்காமல் இருப்பதும் கலாநிதி பட்டம் தொடர்பான விவகாரத்தை பாராளுமன்ற இணையதளத்தில் இருந்து நீக்கியதும் பெரும் சிக்கலை காண முடிகின்றது. அவரது கலாநிதி பட்டம் அடுத்த இரண்டு வாரங்களில் நாட்டிற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படும். அப்படி நடந்தால் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களும் தங்கள் மனச்சாட்சிப்படி நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது வாக்களிப்பார்கள் என எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையில் நேற்றைய தினம் கிளிநொச்சியில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், விசேடமாக அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பை கொண்டுவர உத்தேசித்துள்ள நிலையில் அதனை பாராளுமன்றத்தில் எவ்வாறு எதிர்நோக்கப் போகிறோம் என்ற விடயம் குறித்தும், குறிப்பாக தமிழ் மக்களின் நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் புதிய அரசியல் அமைப்பு கொண்டுவரப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு தொடர்பாகவும் கலந்துரையாட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியுள்ளோம். மேலும் தீர்வு திட்டத்தை ஆழமாக ஆராய்வதற்கான சந்தர்ப்பத்தை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் சிவில் சமூக தலைவர்களையும் உள்வாங்கி மேலதிகமாக புதிய அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் புதுவருடத்தின் பிற்பாடு ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ள இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அத்தாட்சிப்படுத்தப்பட்ட தேருணர் டாப்பினை பயன்படுத்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தும் வகையில் சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை சட்டவரைஞர் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தும் உத்தரவை பிறப்பிக்குமாறு வலியுறுத்தி தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனு நேற்றைய தினம் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நிர்மலன் விக்னேஸ்வரன் நீதிமன்றுக்கு இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மனுதாரர் சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி இந்த வழக்கு மிகவும் முக்கியமானது என தெரிவித்ததுடன் இந்த வழக்கு தொடர்பான செய்திகளை மூன்று பிரதான மொழிகளிலும் வெளியிடும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு அனுமதி வழங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த மனுவின் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்டவர்களுக்கு இந்த அறிவிப்பை விடுக்குமாறும் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் கடந்த சில நாட்களில் மர்ம காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் காய்ச்சலால் முப்பது பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பெய்த கடும் மழை காரணமாக வெள்ள அனர்த்தத்தால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளது. எனவே பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். காய்ச்சல், சடுதியான சுகவீனம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை நாட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்பொழுது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலுமாக ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள். அதுவும் இளமாக்களும் அதில் அட உள்ளடங்குகிறார்கள். ஆகவே இது என்ன காரணத்துக்காக என்று தெ தெரியாவிட்டாலும் கடும் மழை பெய்த காரணமாக இந்த அனர்த்த இது அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஆறு பேரும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒருவருமாக ஏழு பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள். இது ஒரு மிக எங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துகின்றது. இது எவ்வாறாக இருந்த பொழுதும் வைத்திய சுகாதார வைத்திய அமைச்சும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் கவனமாக இதை பரிசீலித்து ஏற்ற நடவடிக்கைகளை உரிய வகையிலே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மருந்துகளையும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்தும் நாளைக்கும் மருந்துகள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மற்றது முக்கியமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மூன்று பிரதேச செயலக பிரி அந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், முக்கியமாக மூன்று சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் பாதிக்கப்பட்டன. பருத்தித்துறை, கரவெட்டி மற்றும் சாவச்சேரி, இந்த மூன்று சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவு தான் அதில் முக்கியமாக இந்த இதனால் பாதிக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. அவை இதுக்கேற்ற நடவடிக்கைகளை சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். நீர் தேங்கி நிற்கிற வயலோ அந்த பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வைத்தியர்களால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவை இதை மக்கள் ஒழுங்காக கடைப்பிடி கடைப்பிடித்து இந்த இந்த பாதிப்பிலிருந்து நாங்கள் மீட்சி அடைய வேணும். அதுக்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். அதுக்குரிய ஏற்ற நடவடிக்கைகளை எமது சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு அவர் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்.
பாடசாலையை விட்டு வெளியேறிய மாணவர்களுக்கான தொழிற்பயிற்சி விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தொழிற்பயிற்சி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாட்டில் தற்போது பெண்களுக்கான சுமார் ஆயிரத்தி ஐநூறு தொழிற்பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் பெரும்பாலான கற்கை நெறிகள் இலவசமாக நடத்தப்படுவதாகவும் மேலும் பயிற்சியை வெற்றிகரமாக நிறைவு செய்யும் மாணவர்களுக்கு தேசிய தகமை சான்றிதழ் வழங்கப்படும் எனவும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் அந்த சான்றிதழ் செல்லுபடியாகும் எனவும் தொழிற்பயிற்சி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அடுத்த சில நாட்களில் ஓஸ்னிக் என்ற அதிவேக ஏவுகணையை பயன்படுத்தி உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல் நடத்தும் வாய்ப்புள்ளதென அமெரிக்க அதிகாரி ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி அன்று உக்ரைனின் நிப்ரோ நகரில் ஓஸ்னிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலானது உக்ரைன் மேற்கத்திய ஆதரவு பெற்ற ஏவுகணைகளை ரஷ்யாவில் பயன்படுத்தியதற்கான பதிலடி என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை மெய்வல்லுநர் வீர வீராங்கனைகளுக்கு ஒலிம்பிக் வெற்றிகளை எதிர்பார்க்கக்கூடிய ஆண்டாக அமையச் செய்வதற்கான சகல விடயங்களையும் முன்னெடுப்பதாக விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன தெரிவித்துள்ளார். விளையாட்டுத்துறையிலிருந்து அரசியல் முற்றாக அகற்றப்படும் என உறுதியளித்த பிரதி அமைச்சர் சகல விளையாட்டுகளையும் ஒலிம்பிக்கில் பங்கேற்க செய்வதற்கான திட்டத்தை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் முதல் வாரம் முதல் அமுல்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார். இந்த விடயம் குறித்து அவர் மேலும் கூறுகையில், எமது நாட்டில் விளையாட்டுகளை ஒரே இடத்தில் தேக்கி வைப்பதற்கு இடமளிக்க முடியாது. விளையாட்டுத் துறையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு அனைவரும் ஒன்றித்து பயணிப்பது அவசியம். இலங்கையின் அனைத்து விளையாட்டுகளையும் சர்வதேச மட்டத்தில் வெற்றிகளை பெறச் செய்வது எமது பொறுப்பாகும். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வளமான மற்றும் அழகானதொரு தேசத்தை கட்டியெழுப்பும் கனவை விளையாட்டின் மூலமாக நனவாக்குவோம் என விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு அனுர அரசாங்கம் நடவடிக்கை. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை, அஜித் பி பெரேரா தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் மர்ம காய்ச்சல் காரணமாக ஏழு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் என்பது வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.